வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். சமீப காலங்களில் 2-3 தோழி வந்து கேட்டிருந்தாங்க, Sustain tablet எனக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி முடிஞ்சு கொடுக்குறாங்க, இந்த Sustain tablet எடுத்தாலே எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது. நான் வந்து டாக்டர்கிட்ட இதை பற்றி பேசினப்போ கூட இல்லை நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. இந்த Sustain tablet எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இந்த மாத்திரை நான் எடுக்கிறதுனால கரெக்டாக எனக்கு வந்து அந்த பீரியடான டேட்டு தவறாமல் வந்து பீரியட் ஆகிடுது. அப்படியே தவறுச்சுன்னா கூட ஒரு 2-3 நாள்லேயே எனக்கு வந்து பீரியட் ஆகிடுது. ஸோ இந்த tablet எடுக்கிறதுனால தான் எனக்கு வந்து பீரியட் ஆகிடுதா, கரு தங்காமல் போகிறதுக்கு இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நிறைய தோழிகள் வந்து எனக்கு வந்து டாக்டர் வந்து கொடுத்தாங்க, ஆனால் நான் வந்து அதை வந்து எடுக்கலை. ஏன்னா அதை சாப்பிட்டாலே எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது, அதை வந்து ஒரிஜினலில் யூஸ் பண்ணாலே எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. சரி, இப்போ இந்த Sustain tablet எடுக்கிறதுனால நமக்கு பீரியட்ஸ் ஆகுமா, இது எதுக்கு, எத்தனை நாள் எடுக்கலாம், எதுக்காக இது எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பெண் karbam அடையணும் அப்படின்னா ஆரோக்கியமான கருமுட்டையும் நல்ல எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வேணும். இதுக்கு வந்து நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவு அதிகமாக இருக்கணும். பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவு அதிகமாக சுரந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் அடுத்த 15 நாட்கள், அதாவது ஓவுலேஷனுக்கு அப்புறம் நமக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ராப்பராக நடக்கிறதுக்காகவும் நடந்த இம்ப்ளான்டேஷன் எக்காரணத்திற்கொண்டும் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இயற்கையாகவே நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை கரு உறுதல் உண்டாகலை, அதாவது அந்த ஓவுலேஷனில் வந்து கரு உண்டாகலை, கருமுட்டை தனிச்சே இருக்குது அப்படின்னும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து அப்பவும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் வந்து ஒரு அளவுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா uterus க்கு வந்து தெரிஞ்சிடும் கரு இல்லை, அதாவது uterus இல் வந்து karbam எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால அந்த எண்டோமெட்ரியல் லைனிங்கை வெளியே தள்ள பார்க்கும். இதற்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன். இதுவே வந்து karbam உண்டாயிருச்சு அப்படின்னா இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் சுரப்பு வந்து நிற்கவே நிற்காது, இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இப்போ நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து ஹார்மோன்ஸ் கொடுத்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி ஓவுலேஷனுக்கு வந்து HCG injection போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து உங்கள் உடல்ல இருந்த ஹார்மோன்ஸ்னால நடந்தது கிடையாது, செயற்கையாக நம்ம வந்து வெளியிலேருந்து கொடுத்ததுனால நடந்த ஒரு ப்ராசஸ் தான் இது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதற்கப்புறம் நடக்கக்கூடிய ஹார்மோன்ஸுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அந்த சிகிச்சை வந்து முழுமையான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து HCG hormone போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரானுக்கான எந்த விதமான மாத்திரையும் நான் எடுக்கலை, அது எடுத்தாலே எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுது அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, ஒருவேளை அந்த டைம் நீங்கள் வந்து கரு உண்டாயிருந்தீங்க அப்படின்னாலும் கூட அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் குறைவாக இருக்கிறதுனாலையோ அல்லது கருவுக்கு வந்து போதுமான அளவு ப்ரொஜெஸ்ட்ரான் கிடைக்காததுனாலேயோ அந்த கரு வந்து கலைஞ்சு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் அந்த ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி இருந்தாலும் கூட வெளியிலேருந்து நம்ம ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணதுனால அந்த மாதம் நமக்கு பீரியட் ஆகாமலே போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டுத்துக்குமே சான்ஸ் கொடுக்காம இருக்கணும். அதே சமயத்தில் நமக்கு வந்து எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ரொஜெஸ்ட்ரான் tablet தாராளமாக எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கிறதுனால எக்காரணத்திற்கொண்டும் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து, அதாவது உங்கள் கருவை கலைத்து அபார்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வர வைக்காது. சப்போஸ் அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து கரு உண்டாகலை அப்படின்னா மட்டும்தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வந்து வந்துடும். ஸோ இதனால தான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுது, நீங்கள் வந்து தப்பாக வந்து நினைக்க வேண்டாம். அதே போல் மருத்துவர் வந்து ஏதாச்சும் ஒரு மாத்திரைகள் கொடுக்குறாங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்பொழுது மாத்திரைகள் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த டாக்டரையே வந்து இது எதுக்காக கொடுக்குறீங்க, இதை வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணுமா, இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஒருவேளை இன்னொரு தோழி வந்து சொல்லியிருந்தாங்க, நான் கேட்டால் கூட என்னுடைய டாக்டர் வந்து பதில் சொல்ல மாட்டுறாங்க, நீங்கள் வந்து மாத்திரை எடுத்துக்கோங்கன்னு மட்டும் சொல்லிடுறாங்க அப்படின்னீங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க, எனக்கு இது எதுக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டாக்டர்னு சொல்லி கேளுங்க. அப்பையும் அவங்க வந்து சொல்லலை அப்படின்னா நீங்கள் வந்து அரசு மருத்துவரை தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. இதுவே நீங்கள் வந்து ப்ரைவேட் டாக்டரை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய சந்தேகத்திற்கு அவங்க வந்து பதில் கொடுக்கல அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து மருத்துவரை வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா ஒரு சந்தேகத்தோடவே ஒரு சிகிச்சையை வந்து நீங்கள் வந்து செய்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அது வந்து முழுமையான பலனை நமக்கு எப்போவுமே தராது. நான் நிறைய வீடியோவில் வந்து இதை தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு விரதம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் செய்யாதீங்க. அடுத்தது வந்து எத்தனை நாளைக்கு இது எடுத்துக்கலாம், ஒரிஜினலாக எடுத்துக்கலாமா அல்லது ஓரலாக எடுத்துக்கலாமான்ற சந்தேகம் வந்து இருக்கும். உங்களுடைய மருத்துவர் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்தா உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை எப்படி கொடுத்தா அது வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் கொடுப்பாங்க. அதனால் அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரிஜினலாக எடுக்கும்பொழுது சில சமயத்தில் அது வந்து வழிவிட்டு வெளியே வந்துடும். ஸோ இது வந்து இதோட வேலையை வந்து முழுசாக செஞ்சுருக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். ஒரு முறை நீங்கள் ஒரிஜினலாக இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கடகடன் அதோட ப்ராசஸை வந்து அது வந்து தொடங்கிடும். அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அகெயின் வந்து அந்த tablet வந்து உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் நார்மலாக ஒரிஜினலாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு மாத்திரையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து வெளியே நழுவிட்டு தான் வரும். அடுத்தது வந்து எத்தனை நாட்களுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். எத்தனை நாட்களுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறதும் உங்களுடைய மருத்துவருடைய பரிந்துரையை பொறுத்தது தான். இப்போ வந்து உங்களுக்கு வந்து கரு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து கொடுப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா 10 tablet தான் எழுதுவாங்க. அந்த 10 tablet முடிஞ்சு நமக்கு வந்து Pregnancy டெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு ஒரு வேளை பாசிட்டிவ் ஆகிடுச்சுன்னா அகைன் வந்து மறுபடியும் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் tablet எழுதி கொடுப்பாங்க. ஒரு வேளை பீரியட் ஆக போகுது அப்படின்னா அப்படியே வந்து விட்டுருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் tablet எடுக்கும்பொழுது பயம் இல்லாமல் தாராளமாக எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணுமே தவிர எக்காரணத்திற்கொண்டும் கருவை கலைக்காது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.